இன்றைக்கு நாம எல்லாம் இவ்வளவு விருத்தியா இருக்கோம் பாருங்க.
Today we are multiplied, increased so much.
2000 வருஷங்களா கிறிஸ்தவ விருத்தி ஆகிட்டே போகுது.
The Christianity is growing for 2,000 years.
நீங்களும் விருத்தி ஆகிட்டே போறீங்க.
You are also multiplying in numbers.
இதனுடைய அடிப்படை எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவினுடைய பலி.
Where is the foundation for this? It is a sacrifice of Jesus.
இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார், நல்ல உபதேசத்தை கொடுத்தார், நல்ல போதகராக இருந்தார், நிறைய தீர்க்க தரிசனம் சொன்னார்.
Jesus came to this world. He gave a good preaching. He was a good teacher. He gave many prophecies.
2000 வருஷத்துக்கு பின்னால என்ன சம்பவிக்க போகிறது சொன்னார்.
He also said what will happen after 2,000 years.
அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் நல்ல போதகர், நல்ல teacher, நல்ல மேய்ப்பர்.
He was a prophet. He was a good teacher. He was a good teacher. He was a good shepherd.
அவர் செய்த அற்புதத்தை போல யார் அற்புதம் செய்யல.
No one has done miracles like him.
மரித்தோரை எழுப்பினார், our மனதுருகினார்.
He raised the dead from death. He was very compassionate.
அவரை பற்றி நிறைய காரியங்களை சொல்லலாம்.
We can tell many things about him.
அவர் அற்புதம் செய்துட்டு போதனை கொடுத்துட்டு நல்ல மனுஷனா வாழ்ந்துட்டு
He did miracles. He also preached the people. He lived as a very good man.
அவர் அங்க பெத்லகேமில் செத்திருப்பார். ஆனால் இன்றைக்கு நீங்களும் நான் இங்க உட்கார்ந்திருக்க மாட்டோம்,
He would have died in Bethlehem. You and I cannot sit here.
இங்க உட்கார்ந்திருக்க மாட்டோம்.
We will not be sitting here.
நாம் இங்க உட்கார்ந்திருக்க காரணம் என்ன தெரியுமா?
The reason we are seated here, because it's because of his preachings, not because of his miracles,
அவர் போதனை அல்ல, அவருடைய அற்புதம் அல்ல, அவருடைய தீர்க்க தரிசனம் அல்ல, அவர் சிலுவையிலே சிந்தின ரத்தம்.
not because of his prophecies. It's because of the blood that he shed upon the cross.
ரத்தம்.
It's a blood.
அவர் மாத்திரம் தன்னை பலியாக செலுத்தி இருக்காவிட்டால்
Had it not been he offered himself as a sacrifice for us, there is no Christianity.
கிறிஸ்தவம் என்று ஒன்று இல்லை, கிறிஸ்தவர்கள் என்று ஒன்று இல்லை, விருத்தி என்று ஒன்று இல்லை.
There are no Christians. There is no kind of replenishment.
இன்றைக்கு 2000 ஆண்டுகளாய் விருத்தியாகிக் கொண்டே போன காரணம் என்னவென்றால்,
The reason why we are multiplying for 2,000 years,
இதுக்கு கீழே என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, குற்றமில்லாத மாசற்ற ரத்தம்.
what is the foundation of it? It is a blood which is blameless and without any spot.
இன்னொரு விதமாக சொல்வேன், ஆனால் ஒரு விலையேறப்பட்ட பலி.
In other words, I could tell you, it is a very valuable sacrifice.
இந்த பலினால தான் என்ன நடக்குது? விருத்தி ஆகிட்டே இருக்கு.
So because of the sacrifice, there's a multiplication.
நான் சொல்லுவேன், இந்த நோவா பரிசுத்த பலியை செலுத்தினான்.
I would tell you, so when Noah offered a clean sacrifice,
இன்றைக்கும் நீங்களும் நானும் விருத்தி ஆகணும் அப்படின்னா,
even today, if you, me, ought to be replenished and multiply.
ஒரு பலி என்று சொன்னால் அங்க மரணம் இருக்கு,
So when it is a sacrifice, there is a death over there.
ஒரு சாவு.
There's a death.
பலி, அவனை பலியாக்கினாங்க அப்படின்னு சொன்னா
When you say there's a sacrifice,
ஒரு மரணத்துக்கு பிறகுதான் ஆசீர்வாதம் உண்டாச்சு.
so only after a death there was a blessing.
இயேசு ஒரு அழகான சம்பவம் சொன்னார்.
Jesus told a very good incident
யோவான் 12ஆம் அதிகாரம்
in John, the Gospel according to John chapter 12,
24ஆம் வசனம் வாசித்து பாருங்க.
verse 24.
கோதுமை மணியானது செத்தால் ஒழிய
Unless a grain of wheat falls down the ground and dies, it remains by itself.
அது தனித்திருக்கும். செத்ததே ஆகில் அது எப்படி இருக்கும்?
But if it dies, how shall it be?
சொல்லுங்க?
How shall it be?
செத்தா என்ன செய்யும்?
What will it do if it dies?
ஆ? அப்படின்னா விருத்தி ஆகும்.
So it means that it multiplies.
பாருங்க, கோதுமை வந்து நீங்க எடுத்துட்டு வரீங்க,
Look here. So you're gathering all the wheat.
அறுத்துட்டு வரீங்க, மூட்டை மூட்டையாக கட்டுறீங்க.
So you're harvested. So you tie it in a sacks.
மூட்டை மூட்டையாக கட்டி ரூம் ஃபுல்லாக. அவன் சொன்னான் பாருங்க, ஒரு ஐஸ்வர்யவான்,
There was a rich man who told this way.
நிறைய விளைஞ்சது.
So there was a great harvest.
இப்போ என்ன செய்வேன்?
Now what I will build now?
களஞ்சதை இடிப்பேன், பெருசாக கட்டுவேன், நிறைய சேர்த்து வைப்பேன்.
I will break down all the barns. I will build it more bigger. And I will store up everything there.
இப்போ என்ன நடக்கும்?
What will happen now?
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க?
Everyone would say,
என்ன ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஐயா,
see how blessed is he.
இடிச்சு இடிச்சு கட்டிக்கிட்டே இருக்கான்.
So he is just again renovating and building it again.
இப்போ கூட பாருங்களேன், நான் வந்து ஒரு கிழிஞ்ச ஜிப்பா,
Even now you can see. So if I have a torn clothes and it's a broken glass,
ஒரு உடஞ்ச கண்ணாடி, ஒரு கிழிஞ்ச வேட்டி,
if I have a torn clothes then,
ஒரு பழுதடைஞ்ச சைக்கிள்,
and the old cycle,
இதெல்லாம் வச்சுருந்தா
if I had all these things,
நீங்கள் சொல்லுவீங்களா எங்கள் பாஸ்டர் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்காருன்னு?
would you say that pastor is very blessed one?
இப்போ நான் என்ன செய்துட்டு இருக்கேன்?
What am I doing now?
களஞ்சத்தெல்லாம் இடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
So I'm just breaking down the barns.
வருஷா வருஷம் இடிச்சுக்கிட்டே இருக்கேன், கட்டிக்கிட்டே இருக்கேன்.
Every year I'm breaking them down and I can building them up.
நீங்களாம் என்ன சொல்றீங்க?
What do you say?
ஓ, எங்கள் பாஸ்டர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கார்.
Our pastor, he is blessed by God.
பா, எவ்வளோ நூற்றுக்கணக்கான மக்கள் இருக்காங்க, ஆசீர்வாதமான மனுஷன்.
So we have hundreds of people here. And he is a very blessed man.
ஆனால் எனக்கு பின்னால் சத்தம் கேட்டுட்டு இருக்கு, Thomas இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்க,
But I can hear a voice behind me. Thomas, you're breaking down and building up.
உன் ஆத்துமா இன்றைக்கு எடுக்கப்பட்டால் நீ சேர்த்தவைகள் யாருடையதா யாருடையதாகும் எனக்கு தெரியாது.
If you die, if you could lose your soul today, what would happen to the thing that you've stored up?
அப்போ உலகம் என்ன சொல்லுதுன்னா, எதை ஐஸ்வர்யம் ஆசீர்வாதம்னு சொல்லுதுன்னா,
So what does the world say? What do they consider it to be a blessing?
நீங்க சேர்த்துக்கிட்டே இருங்க, நீங்க விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்க சேர்த்து சேர்த்து விரிவாக்கம் பண்ண பண்ண உலகம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
The thing that you're storing up. You keep on multiplying. As you keep on store up, store up, what does the world say? They are blessed one.
ஆனா ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நீ சேர்த்து கட்டுறதுனால உனக்கு பலம் இல்லப்பா,
But what did God say? It's because that you store up and you build it up, it is not a...
கோதுமை மணியானது செத்தால் ஒழிய.
Unless a grain of wheat dies, what should it do?
கோதுமை என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு கட்டி வைக்கிற கோதுமை தேவையில்லை.
God doesn't want the wheat that is stored up.
ஆண்டவருக்கு என்ன கோதுமை வேணும்னா சாவுற கோதுமை வேணும்.
God needs a wheat that can die.
நீங்க யோசித்து பாருங்க, கோதுமை மணி, அதாவது விதைத்தானியம்.
You think this way. So a grain of wheat.
விதைத்தானியம்னா எதை எடுப்பாங்க?
So what do they sow?
அறுத்துட்டு வரான் பாருங்க, அது எல்லாத்தையும் விதைக்க மாட்டான்,
So they bring all the, they will not sow all the grains that they bring in.
அதெல்லாம் ஷோவுக்கு வச்சிருப்பான்.
They will keep it for showing off.
ஆனா எதை விதைக்கிறான்னா நல்ல முதிர்ந்தது, நல்ல சுத்தமா இருக்கிறது, அந்த இருக்கிறதுல விதைத்தானியங்கிறது பெஸ்ட், இருக்கிறதுல பெஸ்ட்.
But what do they sow? The one which is very old, which is very clean. So it is the best grain among all other grains.
அப்போ எதை சாகடிக்கிறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்தையும் சாகடிக்க மாட்டான்.
So which does he kill it? Not all the grains are killed.
அந்த இருக்கிறதுல பெஸ்டா இருக்கு பாருங்க, அதை சாகடிக்கிறான்.
The best among the grains that he kills it.
அது என்ன செய்யும் தெரியுமா?
Now what do they do?
நான் நல்லா முதிர்ந்தேன், நல்லா செழுமையா இருக்கேன், பாவி என்னதான் சாகடிக்கிறான்.
So I'm very mature enough. I'm very prosperous. So, but he's killing me.
அவர் சொல்வாரு, நீ செத்தாதான்
He would tell. Only if you could die,
நீ மிகுந்த பலனை கொடுப்பாய்.
you can bring forth more fruits and crops.
அப்ப நல்லா கவனிங்க, எந்த விதை பலன் கொடுக்கணும்னு விரும்புதோ
So listen carefully. A seed which
அந்த விதையை ஆண்டவர் விதைக்கிறார்,
desires to bring forth fruits and crops,
அதை சாகடிக்கிறார்.
God kills it and sows it down.
இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க,
Today many people think,
brother நான் நல்ல முதிர்ச்சியாகி நல்லா தேறி நல்லா ஜெபம் பண்ணி கர்த்தரோடு நெருங்கி இருக்கணும் பிரதர், அங்கதான் பிரதர் இந்த என்னை போட்டு மண்ணுக்குள்ள போட்டு மிதிக்கிறாங்க brother.
brother, I'm very mature enough. Brother, I'm very mature enough and I'm very, very close to God and very in an intimate relationship with God. Only then, but people trodden me down.
Brother இது மிதி இல்லை, நீ பலன் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு stage.
It is not trodding you down. It is a stage where God takes you that you may bring more reward.
உங்களுக்கு.